Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக தொழிற்பிரிவு அணியின் மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தார். திருச்சியில பல்வேறு நலத்திட்டங்களையும் வந்து அவர் தொடங்கி வச்சிருக்காரு. அந்த மேடையில தமிழக முதலமைச்சர் வந்து வெள்ள நிவாரணத்துக்கான நிதி வந்து ஒதுக்கி தரணும், அதை வந்து பேரிடரா அறிவிக்கணுன்ற போன்ற பல கருத்துக்கள் வந்து அவர் அதே அரசு மேடையிலே வச்சிருந்தாரு. திராவிட மாடல் அரசின் சாதனைகளையும் அவர் மேற்கோள் காட்டியிருந்தாரு. இந்த பக்கம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தமிழ் மொழி பத்தியும் அவர் பேசியிருந்தாருங்க. தமிழக முதலமைச்சர் கோரிக்கை வைத்தது எப்படி பாக்குறீங்க நீங்க?
தமிழகத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சி வந்து தமிழகத்தோட கேடுகாலம். இவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்போ வந்து ஒரு வெள்ளை அறிக்கை, அப்போதைய நிதியமைச்சர் வந்து ஒரு மிகப்பெரிய வெள்ளை அறிக்கையை வந்து சட்டசபையில வச்சார். அந்த வெள்ளை அறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்போதைய மொத்த கடன் வந்து 6,67,000 கோடி இவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது. ஒரு ஒரு குடும்பத்தின் மேலும், அதாவது அந்த மொத்த கடனை வந்து எத்தனை ரேஷன் கார்டுகள் இருக்கிறதோ அதை வச்சு பிரிச்சு ஒரு குடும்பத்தின் மேல வந்து 2,63,976 ரூபாய் கடன் இருக்கு. இதை வந்து நாங்க வந்து அங்க இருக்கிற ஆட்சி இருக்கிற 5 வருடத்துல வந்து கடனே இல்லாம பண்ணுவோம், இருக்கிற கடனை எல்லாம் மொத்தமா நாங்க திருப்பி செலுத்துவதற்கான திட்டம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் கதை சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. அது எல்லாருமே வந்து மக்கள் நம்புனாங்க. ஓகே, இவர்கள் வந்து கடன் எல்லாம் கட்ட போறாங்கன்னு நம்புனாங்க. ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலையில பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தோட மொத்த கடன் வந்து 8,34,543 கோடி இருக்கு. அதையே நம்ம ஒரு ஒரு குடும்பம்
இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு அதிகரிச்சு?
இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 1,64,000 கோடி கடன் அதிகமாயிருக்கு, ஒட்டுமொத்த கடன்.
ஓகே.
இது தனிநபர் ஒரு குடும்பத்தோட கடனை பார்த்தோம் அப்படின்னா, இவர்கள் ஆட்சிக்கு வந்தப்போ வந்து 2,63,000 ரூபாய் அப்ராக்சிமேட்டா. இன்றைய தேதியில அந்த கடன் வந்து 3,72,000 இருக்கு. அது எப்படி அதிகமாச்சு? எங்கிருந்து எங்க போச்சு அந்த பணம்? அரசுக்கு வந்த கூடுதல் வருவாய் என்னாச்சு? இப்போ வந்து நமக்கு தமிழகத்தில் நடப்பது வந்து ஒரு கொள்ளை கூட்டணி. இவர்கள் வந்து எல்லாத்துக்கும் கூட வந்து மணல்ல வந்து மணல் திருடவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறாங்க. அதே சமயம் வந்து அனைத்து துறைகளிலும் வந்து ஊழல், போக்குவரத்து துறையில வந்து ஊழல், உயர்கல்வித்துறையில வந்து ஊழல், அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு துறையில வந்து ஊழல் மட்டும்தான் நடக்குது. அதனால வந்து அந்த குடும்பம் இப்ப பிடிஆர் வந்து ஏன் பதவி விட்டு தூக்கணும்? உண்மையை சொல்லிட்டார். பிடிஆர் வந்து மகனும் மருமகனும் வருடம் 30,000 கோடி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்காக பதவி விட்டு தூக்குனாங்க. அதே மாதிரி இன்னொரு திமுக துணை கொள்கை பரப்பு செயலாளர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, துரைமுருகன் வந்து மணல்ல வந்து 60,000 கோடி கொள்ளையடிக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவர்கள் கொள்ளையடிப்பதால் தமிழக அரசுக்கு சென்று சேர வேண்டிய வரி குறைந்து விட்டது.
தமிழக அரசு அதற்கு தேவையான செலவுகளை சமாளிப்பதற்கு கடன் வாங்குகிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு வந்து தமிழக அரசு திவாலா ஆகிற நிலைமையில வந்து இருக்கு. கடன் அதிகமாகி கொண்டிருக்கிறது, தேவையான திட்டத்திற்கு நிதி போதுவதில்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மிகப்பெரிய காரணம் ஊழல். நமக்கு வந்து தமிழகத்தை பொறுத்தவரை சொந்த பட்ஜெட்டே 3,62,000 கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க. மத்திய அரசு வந்து நிவாரண தொகையாக வெள்ள நிவாரணம் என்பது எப்படி இருந்தாலும் கொடுக்க தான் போறாங்க. அது வந்து இவர்கள் வந்து மதிப்பீடு செய்து எவ்வளவு தொகைன்னு கணக்கு போட்டு அதன் அடிப்படையில் கொடுப்பாங்க. அதற்கு முன்னதாக மத்திய அரசு நிதிக்கு காத்திருக்காமல் அனைத்து நிவாரண பணிகளையும் செய்யக்கூடிய தகுதியும் திறமையும் நிதி நிலைமையும் தமிழக அரசுக்கு இருக்கு. அதற்கு மீறி ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்க திவாலாயிருச்சு. எல்லா பணத்தையும் எழுதி இவங்க வந்து வேற வேற திட்டத்துல போட்டு பணமை கமிஷனா வந்து வாங்கிட்டாங்க. அதனால பணம் பற்றாக்குறை இருக்கிறது என்று தெரியவில்லை. அதனால வந்து இவங்க மத்திய அரசு கூட சொல்றாங்க, நிவாரணம் வந்து மத்திய அரசு பணம் வந்தாதான் பண்ண முடியும் அப்படிங்கிறதே கிடையாது. அதனால வந்து இது முழுக்க முழுக்க வந்து தங்களுடைய இயலாமையை, தமிழக அரசின் தோல்வியை, கையாளாகத்தனத்தை மத்திய அரசு மேல சொல்றாங்க. இவ்வளவு வக்கனையா பேசுற முதல்வர் தூத்துக்குடியில கன்னியாகுமரியில வந்து வெள்ளம் கரை புரண்டு ஓடுது, வீடுகள் எல்லாம் வெள்ளத்துல வந்து அடிச்சுட்டு போறத நம்ம வீடியோல பாக்குறோம். அந்த சூழல் என்ன பண்ணாரு அவர்? இங்க இருந்து இந்தி கூட்டணிக்கு வந்து டெல்லியில பிளைட்டு பிடிச்சி அவசர அவசரமா டெல்லி போனார். டெல்லியில போய் 48 மணி நேரம் கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடுலாம் முடிச்சுட்டு திரும்பி வந்து சாவகாசமா வந்து அந்த நிவாரண பணிகளுக்கு வந்து முதல்வர் போறார் அப்படின்னா அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல எந்த அளவுக்கு அக்கறை இருக்குன்னு நம்ம பாத்துக்கலாம். அதுவுமே கிடையாது. டெல்லியில போய் என்ன பண்ணாங்க, அங்க வந்து டீயும் சமோசா கொடுத்துட்டாங்க, சாப்பிட்டு வந்தாங்க. அங்க வந்து இந்தி கத்துக்கணும் அப்படின்னு ஒரு பாடம் எடுத்தார் நிதிஷ்குமார். அந்த பாடத்தை கேட்டு வாய் பொத்தி கேட்டு இங்க வந்து வீரவசனம் பேசுறாங்க. வீட்டுல எலி வெளியில புலி அப்படிங்கிற மாதிரி டெல்லியில வந்து எலி மாதிரி போய் அடங்கி இருந்துட்டு அந்த பொந்துக்குள்ள போய் நிதிஷ்குமார் திட்டத்தெல்லாம் கேட்டுட்டு திரும்பி இங்க வந்து இந்தி எதிர்ப்பு பண்றோம், நாங்க வந்து விட்டே கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரவசனம் பேசிட்டு திரியிறாங்க திமுக காரங்க. உண்மையிலேயே ரோசம் இருக்குன்னா இப்போது அறிக்கை கொடுங்க, நாங்க ஹிந்தி கத்துக்க மாட்டோம், இந்தி கூட்டணியோட நிகழ்ச்சிகள் வந்து ஆங்கிலத்தில் தான் நடத்தணும் அப்படின்னு அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்கலாம். அதான் சொந்த ஊருக்கு வந்துட்டீங்க, யாரும் வந்து அடிக்க மாட்டாங்க, இப்போவாத கொடுக்கலாம், அதுவும் பண்ணல. ஸோ முழுக்க முழுக்க இந்த வெள்ளத்தோட மழை வெள்ளத்துக்கு பிறகு அதிக அளவில் மழை பெய்தது உண்மை. அதற்கான முன்னேற்பாடுகள் செய்யாமல் விட்டது அரசோட தோல்வி. மழை பெய்து வெள்ளமாக வீடுகளில் தண்ணீர் புகுந்த பொழுது அங்கு தேவையான நிவாரணப் பணிகளை உடனடியாக செய்யாமல் விட்டதும் அரசோட நிர்வாக சீர்கேடுன்னு நான் சொல்றேன்.
இல்லண்ணே, இப்போ கடந்த காலங்கள்ல வந்து திமுக அரசு தொடர்ச்சியா குற்றச்சாட்டு வச்சுட்டு வர்றது என்னன்னாக்க, ஒழுங்கா மத்திய அரசு வந்து இது போன்ற பேரிடர் காலங்கள்ல வந்து நிவாரணம் வந்து ஒதுக்குறது இல்லைன்ற குற்றச்சாட்டை நீண்ட காலமா வச்சுட்டே வராங்க. இது பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் தான் வந்து மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி அந்த ரெண்டுத்துக்கும் தெரியும். மக்களுக்கு இது போயிட்டு உண்மையா மத்திய அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கு, மாநில அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்குன்ற விவரத்தை வந்து மக்களுக்கு போய் சேர்றதில்லை. உண்மையிலே மத்திய அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்காங்க?
இது வந்துங்க நமக்கு வந்து இந்த மத்திய அரசு வந்து பல்வேறு வகைகளை மாநில அரசுக்கு பணம் தர்றாங்க. இவர்கள் வந்து ஏதோ வந்து மத்திய அரசு வந்து எல்லா பணத்தையும் வந்து பிடுங்கி வச்சுக்கிறாங்க, இங்க வந்து எதுவுமே செய்ய முடியறதில்லை அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு ஒரு போலியான செய்தி பரப்புறாங்க. இதுல வந்து நமக்கு சென்னையில டிசம்பர் முதல் வாரத்துல வந்து பெருவெள்ளம் ஏற்பட்டது. மிக்ஜாம் புயல்னால வந்து வட சென்னை பகுதியில நிறைய பகுதிகள் வந்து தண்ணீரில் மூழ்கியது. அதன் பிறகு வந்து மத்திய அரசிடம் போய் நிதி கேட்டாங்க. இது வந்து முதல்ல இந்த மாசம் முதல்ல. அப்ப மத்திய அரசு என்ன பண்ணாங்கன்னா, மாநில பேரிடர் நிவாரண நிதி, அந்த நிதி வந்து வருடா வருடம் உங்களுக்கு வந்து பேரிடர் நிகழ்ந்தாலும் நிகழாவிட்டும் ஒரு தொகையை வந்து மத்திய அரசு கொடுத்துட்றாங்க. அந்த நிதியோட நோக்கம் வந்து பேரிடர் வந்தால் உடனடியாக நிவாரண பணிகளுக்காக பயன்படுத்துவதற்கு அக்கௌண்ட்ல வச்சுக்கிறதுக்கான அந்த நோக்கத்துக்காக கொடுக்குறாங்க. அதுல தமிழகத்தோட மொத்த பட்ஜெட் வந்து 1200 கோடி பட்ஜெட் மாநில பேரிடர் நிதி. அதுல மத்திய அரசோட பங்கு வந்து 75%, 900 கோடி அதை கொடுத்துட்டாங்க. டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் 900 கோடி அமௌண்ட் கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை விட கூடுதலாக நேஷனல் டிசாஸ்டர் மிட்டிகேஷன் ஃபண்ட், அந்த ஃபண்டிலிருந்து 561 கோடி கொடுத்தாங்க. ஆக மொத்தம் அந்த சென்னையில வந்து மிக்ஜாம் புயலுக்கு பிறகு தமிழகத்திற்கு என 1461 கோடி மத்திய அரசு கொடுத்திருக்காங்க. இவர்கள் கொடுத்த நிவாரணத் தொகை எவ்வளவு? அந்த 6000 ரூபாய் கொடுக்கறதுக்கு மொத்தமா செலவு பண்ணது எவ்வளவு? 1460 கோடி. ஒரு 19 கோடி அதிகமா செலவு பண்ணிருக்காங்க. ஆக வந்து மத்திய அரசை குறை சொல்வது தவறு. அதே போல தூத்துக்குடி திருநெல்வேலியை பொறுத்தவரை இன்னும் எவ்வளவு இழப்பீடு என்பதை மத்திய அரசு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆய்வு முடிந்த பிறகு அதற்கான நிதியை வந்து கொடுப்பாங்க. இது வந்து வழக்கமா வர நிதியை விட பேரிடர் நிவாரண நிதியா கூடுதலா ஒரு அமௌண்ட் வந்து அந்த ஆபத்து காலங்களில் மாநில அரசு கொடுக்கிற நிதி. அதே சமயம் வந்து நம்ம கேரளா சுச்சுவேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா, கேரளால 2019 மிகப்பெரிய வெள்ளம், எல்லா பல்வேறு மாவட்டங்களும் வந்து முழுமையாக அடித்து செல்லப்பட்டது. வீடியோலாம் பார்த்துருப்போம், அப்படியே பாலம் எல்லாம் அப்படியே அடிச்சுட்டு போச்சு. அந்த மாதிரி பெரிய வெள்ளம். அதன் பிறகு மாநில அரசு வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க மத்திய அரசிடம், எங்களுக்கு வந்து இது வரலாறு இல்லாம சேதாரம் ஏற்பட்டிருக்கு, இந்த சேதாரத்தை ஈடுகட்டுவதற்காக நாங்கள் கூடுதலாக வரி வசூல் பண்றதுக்கு அனுமதி வேணும்னு கேட்டாங்க.
அதையும் மத்திய அரசு அதற்கான அனுமதியை வந்து கொடுத்தாங்க. ஆக வந்து மாநில அரசு முதலில் தங்களிடம் இருக்கும் நிதியை வைத்து முதலில் நிவாரணம் அளிக்க வேண்டும். அதன் பிறகு உடைந்து போன சாலைகளோ பாலங்களோ வீடுகளோ அதை சரி செய்வதற்கு எவ்வளவு தொகை என்பதை சரியான மதிப்பீடு செய்து அந்த தொகையை மத்திய அரசு வந்து நிவாரண நிதியாக கொடுக்கிறதா இல்ல கூடுதல் வரியிலிருந்து எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது இவங்க கோரிக்கையை வைக்கணும். அந்த அந்த திசையில் செல்லாமல் மத்திய அரசு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்தாங்க அப்படின்னா கோ பேக் நிர்மலா மேடம் அப்படின்னு வந்து இவங்க ட்ரெண்டிங் பண்ண வேண்டியது. அவர்களை வந்து தமிழகத்துக்கு உதவி பண்ணுட்டு தான் வர்றாங்க. மத்திய அரசின் பிரதிநிதியாக.
நேத்து பிரதமர் அவர்களுக்கே கோ பேக் மோடின்றதை ட்ரெண்ட் பண்ணாங்கல்ல.
ஆமா, இப்ப வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டி நம்ம பசங்க, அவர்களுக்கு பட்டமளிப்பு விழாக்கு வர்றாரு. திருச்சியில மிகப்பெரிய விமான நிலையம் 1100 கோடியில வந்து தரம் உயர்த்தப்பட்டு துவங்கி வைக்கிறதுக்கு வர்றாரு. அதுக்கே கோ பேக் மோடின்னு சொல்றாங்க. என்ன வந்து ஒரு அரசியல் அறிவில்லாதவர்களால் இந்த மாதிரி பண்ண முடியும். திமுக நம்மை பொறுத்தவரை அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எப்ப எதிர்க்கணும் எப்படி எதிர்க்கணும் தெரியாம எதற்கு எடுத்தாலும் எதிர்ப்பு, மக்களுக்கு நல்லது செய்ய வந்தாலும் எதிர்ப்பு, சும்மா வந்து வந்தாலும் எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு முட்டாள்தனமாக செயல்பட தொடங்கி விட்டது திமுக நான் பாக்குறேன். அதே மாதிரி இந்த நிவாரணத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை புயலுக்கு பிறகு தேவையான நேரம் வந்திருக்கிறது. அதே போல தூத்துக்குடி திருநெல்வேலிக்கும் நிதி வரும். அது ஒரு சில தினங்களில் ஒரு வாரங்களே வரும் அப்படிங்கிறது நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆக இதை விட்டு அரசியல் செய்வதை விட்டுவிட்டு தமிழக அரசுக்கு என இருக்கும் வருவாயில் நிதியில் உடனடியாக செய்ய வேண்டிய பணிகளை தொடங்கிவிட்டு ஒட்டுமொத்தமாக சாலை பராமரிப்பு மற்ற பாலங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசிடம் கேட்கலாம். அது சரியான தொகையாக இருக்கும் பட்சத்தில் மத்திய அரசு கொடுக்க தான் போறாங்க. அப்புறம் இன்னொரு கதை வந்து வழக்கமா எப்பவுமே சொல்லுவாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து இந்த அரசு வந்து அதிகமா நிதி கொடுக்குது அப்படிங்கிறது. அதுவும் பொய். மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்துக்கு தான் அதிகம் வந்து நிவாரண நிதி கொடுத்திருக்காங்க, பேரிடர் நிவாரண நிதி.
ஓகே, நேற்று பிரதமர் அவர்கள் வந்து பேசும்போது முதலமைச்சர் Stalin வைத்த குற்றச்சாட்டுக்கு அவர் நேற்று மேடையிலே வந்து பதில் சொல்லியிருந்தாரு. தமிழகத்துக்கு எவ்வளவு நிதிகள்லாம் ஒதுக்கீடு செய்திருக்கோம் அப்படின்ற விவரத்தை வந்து சொல்லியிருந்தா அதை சொல்ல முடியுமா கொஞ்சம்?
தமிழகத்துக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து எந்த மத்திய அரசு அறிக்கையை நீங்க எடுக்க வேணாம். மத்திய அரசு அறிக்கையை விட்டுவிட்டு இவர் பிடிஆர் வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தார். அது அவர்கள் தயாரித்த ஆவணம் தானே, அது உண்மை மட்டும் தானே இருக்கும், அதை ஏத்துக்குவாங்களா திமுக?
ஆமா, நிச்சயமா.
அந்த வெள்ளை அறிக்கையில போய் நம்ம ரெண்டு பகுதிகளை பார்க்கணும்.
மத்திய அரசு வரி பகிர்வு எவ்வளவு தொகை வந்திருக்கு, அதை வந்து நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வந்து மத்திய அரசு தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கான மானியம், கிராண்ட்ஸ் இன் எய்டுன்னு சொல்லுவாங்க, இதையும் பார்க்கணும். இந்த 10 ஆண்டுகள் தமிழகத்துக்கு வந்த தொகையை அதற்கு முன்னால் திமுக அமைச்சரவையிலிருந்து காங்கிரஸ் பிரதமராக இருந்த பொழுது 2004 14 வரைக்கும் எவ்வளவு தொகை வந்துச்சு, 2014 24 வரைக்கும் எவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கிறத ஒப்பீடு செய்து பார்த்தாலே தெரியும், பல மடங்கு இது அதிகமா வந்திருக்கு. உடனே வந்து திமுக என்ன சொல்லுவாங்கன்னா, இன்ஃபிளேஷன் எல்லாம் போட்டு பார்த்தோம் அதெல்லாம் வரல அப்படி. நம்ம வந்து பிடிஆர் வெள்ளை அறிக்கையில் எடுத்து தமிழகத்தின் மொத்த வருவாயில் மத்திய அரசு அளிக்கும் சதவிகிதம் எவ்வளவு, அந்த சதவிகிதத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக உயர்ந்திருக்கு. அதற்கான ஆதாரங்களை உங்களுக்கு கொடுக்குறேன்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ சென்னையில வந்து புதிய பேருந்து நிலையம் வந்து திறந்து வச்சிருக்காங்க கீழாம்பாக்கத்துல. அந்த பேருந்து நிலையம் திறப்பிலே வந்து இவ்வளவு அவசரம் காட்டியிருக்காங்க திமுக. அதுல வந்து பல்வேறு ஊழல்களும் நடைபெற்றிருக்கிறதா சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இது வந்து திமுக வந்து எப்பவுமே வந்து எந்த திட்டத்தையும் ஒரு முன் யோசனை இல்லாமல் அவசர கதியில் தேர்தல் வருகிறதுனால ஏதோ ஒன்று வந்து நம்ம உள்கட்டமைப்பை வந்து நாங்க உருவாக்கி இருக்கிறோம். இது வந்து மழை வெள்ளத்தை சரியாக நிர்வாகம் செய்ய முடியாமல் மழை வெள்ள நிவாரண பணிகளை செய்ய கையாளாகாத அரசு ஏதோ உலகத்தரத்தில் ஒரு பேருந்து நிலையம் கட்டிவிட்டோம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக அவசர கதியில் திறக்கப்பட்ட பேருந்து நிலையம் தான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். இன்னைக்கு நமக்கு அங்கிருந்து செய்திகள் என்ன வருது அப்படின்னா, அந்த உள்ள வந்துட்டு வெளியில போற பேருந்துகள் போறதுக்கான சர்வீஸ் வழி ரோட்டை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க, அந்த ஹைவேஸ் இருக்கிற சர்வீஸ் ரோட்ல. அதனால வந்து வழக்கமாக அந்த சர்வீஸ் ரோட்ல போகிற ரெகுலர் மக்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு போராட்டம் பண்றாங்க.
போராட்டம்.
அரசு பேருந்து சர்வீஸ் ரோட்ல வந்து எங்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது, நாங்கள் அலுவலகத்துக்கு செல்வதும் திரும்பி வருவதும் தாமதமாகிறது, மேலும் ஆபத்தானதாக மாறுதுன்னு போராட்டம் பண்றாங்க. அப்ப அதற்கான ஒரு முன்னேற்பாடு செய்திருக்கணும். பஸ் எப்படி உள்ள வரும், எப்படி வெளியில போகும், மக்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து மக்கள் வந்து இப்ப கோயம்பேட்டுக்கு வடபழனியில வந்து ஒருத்தர் குடியிருக்காரு, அவர் வந்து மதுரைக்கு போகணும் அப்படின்னா எப்படி வடபழனியிலிருந்து கிளாம்பாக்கத்துக்கு வருவாங்க, அதற்கான எத்தனை பேருந்துகள் தேவை? அப்ப சிறப்பு பேருந்து நீங்க இயக்குங்க. கோயம்பேடு வரைக்கும் வர்றவங்களுக்கு அங்கிருந்து சிறப்பு பேருந்து கோயம்பேட்டுல இருந்து கிளாம்பாக்கத்துக்கு தேவையான அளவு இயக்குங்க. அந்த மாதிரி எந்த முன்னேற்பாடும் இல்லாமல் அவசர கதியில வந்து மக்களிடம் ஒரு நல்ல பேர் வாங்க வேண்டும், தேர்தல் வருகிறதுனால வந்து மிகப்பெரிய ஒரு வசதி உருவாக்கி கொடுத்துறதா காட்டுவதற்காக இந்த பேருந்து நிலையத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து கருணாநிதி பெயரை வச்சிருக்காங்க. சென்னையின் வளர்ச்சிக்காகவும் சுற்றி இருக்கிற கிராம நகரத்தோட வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர்களில் ஒருத்தர் பெயரை வைத்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய தந்தையின் பெயரை வைத்திருக்கிறார் முதல்வர். அவருக்கு இந்த பேருந்து நிலையத்துக்கு என்ன சம்பந்தம்னு தெரியல. ஸோ அதனால வந்து இது விளம்பரத்துக்காக செய்யப்பட்ட செயல். இது மக்களை, குறிப்பா பொங்கல் சமயத்துல ஊருக்கு செல்லும் மக்களுக்கு வந்து, சொந்த ஊருக்கு செல்லும் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய இடைஞ்சலை தரப்போகிறது. அதற்கான சரி செய்யும் பணிகளை இந்த அரசு உடனடியாக எடுக்க வேண்டும்.
இப்போ கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வந்து கீழாம்பாக்கத்துக்கு வந்து மாத்திட்டாங்க. இப்போ அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை என்னவா மாத்துறதுக்கு இந்த அரசாங்கம் ஏதாச்சும் திட்டமிட்டு இருக்காங்களா? இன்னைக்கு அமைச்சர் சேகர் பாபு வந்து சொல்லியிருக்காரு, நாங்க வந்து அதற்கான திட்டம் வச்சிருக்கோம், விரைவில் அதுக்கான அறிவிப்பும் நாங்க வெளியிடுவோம் அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
இது வரைக்கும் நமக்கு சரியாக என்ன திட்டம் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஒண்ணு வந்து கோயம்பேடு ஏற்கனவே இட நெருக்கடியில தான் இருக்கு. அதனால வந்து கோயம்பேடு வந்து நகர பேருந்துக்கு வந்து அவங்க அந்த இடத்த விரிவாக்கம் செய்யலாம். அங்க வந்து உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு இடம் பற்றாக்குறை இருக்கு. அதுக்கு ஏதாச்சும் மாற்று ஏற்பாடு பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல. இருந்தாலுமே கோயம்பேடு வந்து இட நெருக்கடி இருக்கு. அங்கிருந்து வெளியில போறதுக்கு வந்து போக்குவரத்து எது இருக்கு, அது உண்மையான சிக்கல் தான். அதை வந்து நம்ம அதுல மாற்று கருத்து இல்லை. அதற்கு மாற்றாக கட்டப்பட்ட பேருந்து நிலையம் சரியான இடத்தில் கட்டப்பட்டதா? அந்த பேருந்து நிலையத்துக்கு வந்து மக்கள் வந்து போவதற்கு தேவையான ஏற்பாடுகள், வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிறது நம்ம கேள்வி.
ஓகே, இப்போ சேலம் மாவட்டத்துல 2 விவசாயிகள், ஆத்தூரை சேர்ந்த 2 விவசாயிகள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பாஜக பிரமுகருக்கு ஆதரவா வந்து இடி செயல்படுது, பாஜக பிரமுகர் தூண்டுதல் பேர்ல தான் வந்து இப்ப இடி வந்து எங்களுக்கு சம்மன் பண்ணியிருக்காங்க, எங்க நிலத்தை வந்து அபகரிக்க பாக்குறாங்க, இப்ப இடியே வந்து நிலத்தை அபகரிக்கிற வேலையெல்லாம் பாத்துருச்சா அப்படின்ற கேள்வியை வந்து திமுக தரப்பினர் வந்து இப்போ எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இது உண்மை சம்பவம் என்ன?
இது வந்துங்க இந்த தெனாலி படத்துல கமலுக்கு வந்து எனக்கு வந்து அதை பார்த்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் சொல்லுவார். அந்த மாதிரி எனக்கு திமுகவுக்கு வந்து இடி அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே பயம். எப்படியாவது வந்து அவங்க தான் வந்து இவர்கள் செய்யற முறைகேடு, பழைய ஊழல் வழக்கெல்லாம் தோண்டி எடுத்து அதில் வந்து 3000 4000 பக்கத்துக்கு வந்து குற்றப்பத்திரிகை தயார் செய்து இவர்களுக்கு வந்து சரியான தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. அதனால இடி மேல வந்து களங்கம் கற்பிக்க வேண்டும். இடி ஒழுக்கம் இல்லாத ஒரு அமைப்பு, இடியே லஞ்சம் வாங்குற அமைப்பு, இடி ஒரு சாதி வெறி பிடித்த அமைப்பு அப்படிங்கிற மாதிரி என்னென்ன கெட்ட பெயர்களை உருவாக்க முடியுமோ அந்த பெயரை உருவாக்குறதுக்கு வந்து முயற்சி பண்றாங்க. அதுல ஒரு பகுதியா வந்து மதுரை திண்டுக்கல்ல வந்து ஒருத்தர் லஞ்சம் கொடுத்த ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம இடியில் இருக்கிறவங்க வந்து தவறு செய்திருந்தால் யாராக இருந்தாலும் தண்டனை கொடுங்க, லஞ்ச ஒழிப்புத்துறையை நடத்தினா அதுல மாற்று கருத்தே கிடையாது.
அங்கித் திவாரி அவர்கள்.
இந்த வழக்கை பொறுத்தவரை அதுல வந்து உண்மை சம்பவம் என்னன்னு பார்த்தோம்னா, 2 விவசாயிகள் வந்து இந்த மரவள்ளி கிழங்கு அப்படிங்கிற அந்த குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க. அது வந்து காட்டு மிருகங்கள், காட்டு பன்னி அதெல்லாம் வந்து அந்த கிழங்கை சாப்பிட்டு போயிருது. அது வராமல் இருப்பதற்கு பாதுகாப்பா வந்து கரண்ட்ல ஒரு வேலி போடுறாங்க. அந்த வேலியில வந்து சிக்கி 2 காட்டெருமை வந்து இறந்துருது. அந்த இறந்ததை வந்து வன அலுவலருக்கு தெரிவிக்காமல் இவர்களாகவே குழி தோண்டி மூடிடுறாங்க. அது பின்னர் வனத்துறை அதிகாரிகளுக்கு தெரிய வந்து அது விசாரணை எல்லாம் பண்ணி செத்தது உண்மை அப்படின்னு அந்த எருமை கொம்பெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த கேஸ் நடத்துறாங்க. அந்த கேஸின் தொடர்ச்சியாக இந்த எருமையிலே கொன்னதுல வந்து ஏதாச்சும் மணி லாண்டரிங் பணம் வந்து உங்களுக்கு இன்வால்வ் ஆயிருக்கா, வெளிநாட்டு பணம் ஏதாச்சும் இருக்கு, இங்கிருந்து வெளியில பணம் போயிருக்கா, பணம் பாயிட்டு திட்டமிட்டு அந்த எருமைகளை கொன்னாங்களா அப்படிங்கிறத வந்து விசாரணைக்காக தான் வர சொல்லியிருக்காங்க. இதுல வேற எந்த உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த வெறும் அந்த நோட்டீஸை மட்டும் எடுத்து அதுல தவறுதலாக தெரிந்து செய்தார்களா தெரியாமல் செய்தார்களா நமக்கு தெரியாது. ஆனா தவறுதலா வந்த ஒரு சில சாதி அடையாளத்தை வைத்து என்னமோ இடி வந்து ஒட்டுமொத்த இடியுமே வந்து இப்படிதான் இயங்குற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. அதோட உண்மைத்தன்மை, இந்த நோட்டீஸ்க்கு பின்னால் இருக்கும் வழக்கு என்ன அப்படிங்கிறது நமக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு. இதனால வந்து இது இந்த பிரச்சனையுமே நான் முடிஞ்சுட்டு தான் நான் பாக்குறேன். இது வந்து சரியான என்ன விசாரணை கேட்டு அவங்க அதை முடிச்சு தரணும். அதே சமயம் அமலாக்கத்துறையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதிகளை பற்றி வெளிப்படையாக குறிப்பிடாமல் அது போன்ற தவறுகளை செய்யாமல் இருக்க வேணுங்கிறது என்னோட கருத்து.
இல்ல, இந்த வழக்கு சம்பந்தமா வந்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ல இருக்கிற கமிஷனர் வந்து பிரசிடென்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்கல்ல.
இது வந்துங்க எந்த ஒரு அரசு அதிகாரிக்கும் அமைச்சரை தகுதி நீக்கி செய்ய வேண்டும், அமைச்சரை டிஸ்மிஸ் பண்ண லெட்டர் அதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
இதுல இன்னொரு பாயிண்ட் என்னன்னா,
முழுக்க முழுக்க இது விளம்பரத்துக்காக, முழுக்க முழுக்க அவருடைய விளம்பரம், அவர் ரிட்டையர் ஆகிறவர்னு நினைக்கிறேன் 2-3 மாசத்துல, அவருடைய விளம்பரத்துக்காக இதுவரை துறையில் அவர் மீது இருக்கும் கெட்ட பெயரை வந்து மறைப்பதற்காக வந்து ஒரு வெட்டியா ஒரு கடிதம் எழுதியிருந்தா பாக்கறேன்.
இதுல இன்னொரு விஷயம்,
உண்மையில வந்து நான் ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து கடிதம் பார்த்தப்ப இது ஒரு ஃபேக் நியூஸா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் உண்மையிலே வந்து அவர் எழுதியிருக்கிறதா ஒரு சில பேர் சொல்றாங்க. அப்படி எழுதியிருக்கும் பட்சத்தில் இது முழுக்க முழுக்க ஒரு வெட்டி விளம்பரமா தான் நம்ம பார்க்கணும். மற்றபடி அந்த கடிதத்துக்கு எந்த மதிப்பும் கிடையாது. ஒரு துறையோட அதிகாரி வந்து நிர்மலா மேடம் வந்து அவர்கள் போன்ற ஒரு நேர்மையான திறமையான நிதியமைச்சரை நீக்க சொல்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது. அதே சமயம் இவருக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்திருந்தால், அந்த கடிதத்தை எழுதிய அதிகாரிக்கு அறிவு இருந்திருந்தால் உண்மைத்தன்மையை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது பின்னாடி எந்த வழக்குக்காக நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற உண்மைத்தன்மையை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க போலியாக சித்தரிக்கப்பட்ட ஒரு நெரட்டிவ் தான் அது. அது வந்து உண்மை உண்மையான வழக்கோட தகவல் வெளியில வந்ததுக்கு பிறகு அது இன்னைக்கு உடஞ்சிருச்சு.
இப்போ ஒரு news வந்திருக்கு, அந்த அதிகாரியோட ஒய்ஃப் தான் வந்து இந்த கேஸை வந்து நடத்துறாங்க அப்படின்ற ஒரு news.
சொல்லுங்க. ஆமா, நமக்கு இப்ப கிடைச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னா, இந்த 2 விவசாயிகள் சார்பில் வழக்கு நடத்துபவரின் கணவர் தான் அந்த IRS officer. ஆக இவர்கள் இருவரும் சேர்ந்து மத்திய அரசின் மீதும் மத்திய அரசின் அமலாக்கத்துறை மீதும் ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்குவதற்காக அந்த அமலாக்கத்துறையின் கிரெடிபிலிட்டியை, நம்பகத்தன்மையை சேதப்படுத்துவதற்காக திட்டமிட்டு உருவாக்கி 7 மாதம் முன்பு வந்த நோட்டீஸுக்கு இன்னைக்கு வந்து அதை முன்னணி செய்தி நிறுவனங்களுக்கெல்லாம் கொடுத்து அதை ஒரு செய்தியாக வர வச்சு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த 2 நாள் இவர்கள் கட்டமைத்த அனைத்து பிம்பமுமே இன்று அந்த வழக்கின் உண்மையான நோக்கம் என்ன, எந்த சம்பவத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து நோட்டீஸ் அனுப்பியது அப்படிங்கிறது வெளிவந்த பிறகு அந்த பிம்பம் சுக்குநூறாக உடைக்கப்பட்டது. இன்றைய தேதியில் இந்த ஆத்தூர் விவசாயிகள் பிரச்சனையை பொறுத்தவரை அது முழுவதுமாக முடித்து படிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனையிலும் திமுகவுக்கு மிகப்பெரிய அசிங்கம்தான் மிஞ்சியது.
அடுத்தது திமுக சார்பில் வந்து நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து இயக்கத்தை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அந்த கையெழுத்து இயக்கத்துக்கு வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்லயும் அது சம்பந்தமா வழக்கு தொடுத்திருந்தாங்க. நேற்றைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது நீதிபதி அவர்கள் வந்து இந்த நீதிமன்றமே அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்கல்ல. இது திமுகவுக்கு பிளஸ் பாயிண்ட் தானே.
இது நீட்டை பொறுத்தவரை உச்ச நீதிமன்றம் நீட் தேர்வு தேவை, தமிழகத்திற்கு மட்டும் என விலக்கு அளிக்க முடியாது, இந்தியா முழுவதும் நீட் தேர்வுகள் நடத்தப்பட வேண்டும், அதன் அடிப்படையில் கல்லூரிகள் அட்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கறது தெளிவா உச்சநீதிமன்ற உத்தரவு. இப்ப இந்த வழக்கோட சாராம்சம், இப்ப போட்டிருக்கிற வழக்கோட சாராம்சம் என்ன அப்படின்னா, நீட்டுக்கு எதிராக திமுக கையெழுத்து வாங்குறாங்க. நம்ம நிறைய வீடியோ எல்லாம் பார்த்தோம். பள்ளிகளுக்குள்ள போய் ஆசிரியர்களை மிரட்டி அங்க வந்து இந்த ஃபார்மை கொடுத்து கையெழுத்து வாங்குறத நம்ம பார்த்தோம். அதே சமயம் வந்து இந்த பைக் ராலி ஒண்ணு போனாங்க. அதுல கூட்டம் கூட்டமாக வந்து அந்தந்த ஒரு ஒரு ஊர்லயும் வந்து அந்த போஸ்ட் கார்டுல எல்லாம் வந்து எழுதி வச்சு பண்ணாங்க. இது வந்து எப்படியாவது 50 லட்சம் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற முயற்சியில வந்து இவங்க பண்ணாங்க. அதுல ஓரளவுக்கு கட்சிக்காரங்க மற்றவங்கள்ட்ட எல்லாம் வந்து போலியா கையெழுத்து வாங்கி ஒரு கணக்கு காட்டுறாங்க, நாங்க வந்து வெற்றி அடைந்துட்டோம்னு சொல்றாங்க. இதுல வந்து நான் அந்த வழக்கோட நோக்கம் என்ன அப்படின்னா, மாணவர்களிடம் பொய்யான பிரச்சாரம் திமுக செய்யக்கூடாது. ஒரு அரசியல் கட்சி சார்பாக மாணவர்களை முடிவெடுக்க திமுக முடிவெடுப்பதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆக இந்த முயற்சியை வந்து மாணவர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கக்கூடாது அப்படிங்கிற தடை வாங்குறதுக்கு தான் உச்சநீதிமன்றம் போறாங்க. உச்சநீதிமன்றம் தெளிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போது இருக்கும் மாணவர்கள் அறிவாளிகள், இப்போது இருக்கும் மாணவர்களுக்கு இந்த கையெழுத்து இயக்கம் எதற்காக நடத்தப்படுகிறதுன்னு தெரியும், அதனால அவர்களை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட வேண்டாம், நம்ம வந்து அவர் கையெழுத்து வாங்கினா வாங்கிட்டு போட்டோம், அதனால ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற கோணத்துல அந்த வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. முக்கியமா உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, போலி பிரச்சாரங்களை மாணவர்கள் புறம் தள்ளிவிட்டு வழக்கம் போல் நீட் தேர்வுக்கு தயார் செய்து தேர்வை எழுதி வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் இன்னைக்கு உறுதி பண்ணிருக்கு.
இல்ல, நீங்க ட்விட்டர்ல வந்து ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, திமுகவுக்கு சொந்தமான கல்லூரிகள் எல்லாம் வந்து டீம்டு யூனிவர்சிட்டியா மாத்த போறாங்க அப்படின்ற ஒரு பதிவும் நீங்க போட்டிருந்தீங்க.
ஆமா, அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் அவர்களுடைய தீர்ப்பு வருவதற்கு ஒரு மாதம் முன்பு, இப்ப நவம்பர் அக்டோபர் மாதத்துல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்தெந்த கல்லூரிகள் தங்களை வந்து நிகர்நிலை பல்கலைக்கழகங்களாக மாற்றுவதற்கு விருப்பம் இருக்கிறதோ அவர்களை வந்து எங்கிட்ட மனு கொடுங்க, நாங்க வந்து அனுமதி வாங்கி தரோம்னு ஒரு முயற்சி எடுத்தாங்க. அதோட நோக்கம் வந்து இதுவும் ஒண்ணு. மெடிக்கல் காலேஜஸ் அப்படிங்கிறது வந்து அந்தந்த எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கீழே வருது, எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி கீழே வருது. அங்க வந்து அவர்கள் வந்து என்ன சொல்றாங்களோ அந்த ஃபீஸ் தான் வாங்க முடியும். நிகர் டீம் யூனிவர்சிட்டியாக நிகர்நிலை பல்கலைக்கழகங்களாக மாறும் பொழுது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இவங்களா டிசைட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நம்ம தான் அந்த ஒரு பையன் நீட்டு பையன் சொன்னப்ப நம்ம கேட்டோம், நான் வந்து வருடம் 25 லட்சம் ரூபா ஃபீஸ் கட்டுறேன்னு சொன்னா வந்து பாரத் யூனிவர்சிட்டி, நம்ம ஜெகத் ரட்சகனோட யூனிவர்சிட்டி, அவரும் திமுக காரர் தான்.
ஜெகத்ராஜ்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து 2 திமுக அமைச்சர்கள் தொடர்புடைய கல்லூரிகள், ஈரோட்ல வந்து நந்தா மெடிக்கல் காலேஜ், நம்ம சென்னையில வந்து கற்பக விநாயகர் மெடிக்கல் காலேஜ், இது இரண்டுமே டீம்டு யூனிவர்சிட்டி ஸ்டேட்டஸ்க்கு போறதுக்கு முயற்சி பண்ணி கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்ப இதனால என்ன ஆகுனா, இது வரைக்கும் 5 லட்சம் 4 லட்சம் இருந்த கட்டணம் இனிமேல் 20 லட்சம் 20 லட்சம் அதிகப்படுத்திக்குவாங்க. ஸோ ஆக வந்து இவர்களுக்கு திமுக நடத்தும் அனைத்து கல்லூரிகளிலும் 20 லட்சம் ரூபாய் வரை வந்து கட்டணம் வாங்குறாங்க. அந்த கட்டணத்தை வாங்கி கொண்டுதான் நீட்டுக்கு வந்து கோச்சிங் கிளாஸ் வந்து அதிகமா செலவு பண்றாங்க. நீட்டு கோச்சிங்கை வந்து ரத்து பண்ணணும்னா நீட்டு ரத்து பண்ணணும் அப்படிங்கிற கோணத்துல இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆக வந்து இது இன்னைக்கு வந்து நமக்கு திமுகவோட சுயரூபம் வெளியில வந்திருக்கு.